ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் இருக்க எங்களோட cute pet animal hamsters பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அவங்களோட லைஃப் சைக்கிள் பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்ககிட்ட இருக்கிறது வந்து 2 டைப்ஸ் ஆஃப் hamster. ஒன்று வந்து டிராஃப் hamster, இன்னொன்று வந்து சிரியன் hamster. ரெண்டு டைப் hamsters வந்து நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். நிறைய டைப்ஸ் hamsters இருக்குது. அதில் வந்து நாங்கள் இந்த 2 டைப் தான் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். ரெண்டுமே வந்து செம்ம ஆக்டிவாக இருப்பாங்க, ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன்ல, என்னோடய குழந்தையோட வண்டி, அதான் நம்ம கிட்ஸ்க்கு வாங்கி கொடுப்போம் இல்லையா வண்டி, அந்த வண்டியில் தான் உட்காந்து டிராஃப் hamster, இவங்க வந்து செரியன் hamsters வந்து விளையாடிட்டுருக்காங்க. என் குழந்த வந்து 6 வயசு ஆகுதுல்ல, அவனோட வண்டி தான் இது. அதில் தான் நாங்கள் அவனை செரியன் hamster உட்கார வச்சு விளையாடிட்டு இருந்தோம். அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் வந்து அந்த வீடியோவில் தான் நான் உங்களுக்கு இந்த ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இவங்களோட ஹாம்ஸ்டர்ஸோட லைஃப் சைக்கிள் என்னன்றது. hamster வந்து கரெக்டாக 3 இயர்ஸ்லேருந்து 4 இயர்ஸ் வரைக்கும் தான் உயிர் வாழ்வாங்க. hamster வந்து கரெக்டாக 4th வீக்லேயே வந்து மெச்சூரிட்டி ஆகிடுவாங்க. பிறந்து 4வது வாரத்துலேயே வந்து மெச்சூரிட்டி ஆகிடுவாங்க. அந்த டைமில் அவங்கள நம்ம வந்து ஒரு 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 பாய் hamster, ஒரு கேர்ள் hamster 2 பேரையும் ஒன்றா விட்டால் அவங்க 2 பேருமே வந்து குழந்தை பர்த் பண்ண வச்சுருவாங்க. கரெக்டாக அவங்க ஒன்று சேர்ந்த 7 டேஸ்லேயே வந்து hamster வந்து கேர்ள் hamster ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. கரெக்டாக 14 to 21 டேஸில் வந்து குழந்த வந்து கேர்ள் hamster வந்து கொடுத்துருவாங்க, அந்த பூமிக்கு கொடுத்துருவாங்க. அதில் வந்து அவங்க வந்து அந்த குழந்தைக்கு வந்து 2 வீக்ஸ் வந்து ஃபீட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். ஏன்னா வந்து இவங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, ரொம்ப லவ்லியாக இருப்பாங்க hamster. பட் வந்து 2 வீக்ஸ்க்கு அப்புறம் குழந்தைய நம்ம வந்து அம்மா கூடயோ இல்லை அப்பா கூடயோ, அதாவது இப்போ குழந்த பிறக்குது இல்லையா, அந்த ஹாம்ஸ்டர்ஸோட அம்மா அப்பா கிட்டேயே விட்டாலுமே அவங்க 2 வீக்ஸ்க்கு அப்புறமே அவங்களோட மைண்ட் வந்து ரொம்ப மூட் ஸ்ட்ரெங்க் அதிகமாக இருக்கும் அந்த டைமில். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து குழந்தைய அவங்கக்கிட்ட விட்டால் அவங்களே கடித்து சாப்பிட்ருவாங்க. ஸோ வந்து நம்ம hamster அவங்க கூட விடக்கூடாது. எடுத்து தனியாக நாங்கள் வந்து பக்கெட்டில் வச்சு தான் வளர்த்துட்ருக்கோம். இவங்களை வந்து நம்ம தரையிலலாம் விட முடியாது. இவங்க ரொம்ப சென்சிட்டிவான அனிமல். இவங்களோட லைஃப் சைக்கிளே 4 இயர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இவங்கள நம்ம ரொம்ப பிறந்த குழந்தையெல்லாம் நம்ம எப்படி வச்சு வளர்ப்போம், நம்ம கையிலே வச்சு வளர்ப்போம் இல்லையா? 4 இயர்ஸ் குழந்தை, 3 இயர்ஸ் குழந்தையெல்லாம் நம்ம எப்படி வச்சு வளர்ப்போம்? சேம் அதே மாதிரி தான் இவங்கள வளர்த்தாகணும், வேறு வழி இல்லை. அவங்களோட ஆயிலே வந்து 4 வருஷம்தான். ஸோ பொண்ணு மாதிரி பார்த்துக்கணும்.
என்ன சொல்கிறது, நமக்கு பிறந்த குழந்த மாதிரி பார்த்துக்கணும், ரொம்ப பராமரிக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஹாம்ஸ்டர் நம்மளால் வளர்க்க முடியும். நிறைய பேருக்கு வந்து ஹாம்ஸ்டர்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து ஹாம்ஸ்டர்ஸ்னால் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. எலின்னு சொல்லுவாங்க. Syrian hamster, dwarf hamster. இது வந்து அதர் கண்ட்ரிலேருந்து தான் நமக்கு வந்து நம்ம நாட்டில் அதர் கண்ட்ரி, அதாவது செரியன் அந்த சைடில் தான் இதை உற்பத்தி பண்ணாங்க. அவங்கக்கிட்டேருந்து வாங்கி தான் நம்ம இந்தியாவில் இப்போ நிறைய பேர் இது வளர்த்துட்ருக்காங்க. நாங்களுமே இதை வளர்த்து எங்களுக்கு வந்து அது பார்ட் டைம் பிஸ்னஸ் மாதிரி தான். என் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு டிசைன் இன்ஜினியரிங்காக. நாங்கள் வீட்டில் வந்து பார்ட் டைமாக தான் இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ப்ரீடிங் பண்ணிகிட்ருக்கோம். டிராஃப் ஹாம்ஸ்டர் அப்புறம் செரியன் ஹாம்ஸ்டர் ப்ரீடிங் பண்ணி அவங்கள வந்து வளர்த்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிஷ்ஷுமே நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி உங்கள் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கோம், என்னோடய சப்ஸ்கிரைபர் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். நாங்கள் இந்த ரெண்டு பிஸ்னஸ் வந்து பார்ட் டைமில் பண்ணிகிட்ருக்கோம். நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான், என் ஹஸ்பண்ட் டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து டாப்பிக்கு வரேன். நான் வந்து என்ன சொல்லிகிட்டு இருந்தேன் உங்களுக்கு, ஹாம்ஸ்டர் பற்றி தானே சொல்லிகிட்ருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ வந்து இந்த ஹாம்ஸ்டர் வந்து எப்படின்னா, நம்ம வந்து அவங்கள வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கணும். அப்போ தான் இவங்கள நம்ம வளர்க்க முடியும். ரொம்பவே க்யூட்டாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க, ரொம்ப செம்ம கேரக்டர். ஆனால் வந்து அவங்களுக்கு எப்போவுமே பசிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்க என்னென்னலாம் சாப்பிடுவாங்கன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்களுக்கு இப்போ ஃபிஷ்ஷுக்கு நம்ம ஃபுட்டு ஆர்டர் போட்டு வாங்குவோம் இல்லையா, ஃபிஷ்ஷுக்குன்னு வந்து தயாரிப்பாங்கல்ல ஃபுட்டு, குட்டியாக கடுகு மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி ஹாம்ஸ்டருக்கும் தயாரிப்பாங்க. எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து சோயா பீன்ஸ் சாப்பிடுவோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி வந்து ப்ரௌன் கலரில் ப்ரெட்டு மாதிரி இருக்கும், ப்ரௌன் கலரில் இருக்கும். அந்த ஃபுட்டு தான் நம்ம இவங்களுக்கு கொடுக்கணும். கம்பல்சரி அந்த ஃபுட் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற பொருளில் வந்து என்னென்னலாம் கொடுக்கலான்னா, ஆயில் ஊற்றாமல் தோசை கொடுக்கலாம், இட்லி கொடுக்கலாம். அப்புறம் வெஜிடபிள்ஸில் வந்து கேரட், பீட்ரூட், பொட்டேட்டோ, தக்காளி, பூண்டு, அப்புறமா வெங்காயம், இதெல்லாம் வந்து ராவாக கொடுக்கலாம், பச்சையாக கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சுண்டல்லாம் வேக வச்சு கொடுக்கலாம். பேக் சன்னா, ஒயிட் சன்னா, அப்புறம் பீன்ஸ் எல்லாமே கொடுக்கலாம். இவங்க சாப்பிடுவாங்க. அதுவுமே கொடுத்தாகணும் கம்பல்சரி. இவங்களுக்குன்னு தயாரிக்கிற ஃபுட்டு இருக்கு இல்லையா, அதுவுமே நம்ம வந்து வெளியே கடையில் ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கணும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களோட லைஃப் சைக்கிள் 4 இயர்ஸ். அப்புறமா வந்து இவங்களோட லைஃப் சைக்கிள் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் இவங்கள பற்றி நாங்கள் எப்படி இவங்கள பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், எப்படி நாங்கள் இவங்கள வளர்த்து நாங்கள் ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்கோதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். 8 மந்த்தாக நாங்கள் இவங்கள வளர்த்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிஷ் தான் 1.5 இயர்ஸ், இவங்கள வந்து 8 மந்த்தாக பண்ணிகிட்ருக்கோம்.
அப்புறமா வந்து இவங்களை வந்து 4 இயர்ஸ், அதாவது 4 வீக்லேயே வந்து இவங்க மெச்சூர் ஆகிடுவாங்க. 4 வீக்ஸில் மெச்சூர் ஆன உடனே இவங்க வந்து பேபி வந்து பர்த் பண்ண ஸ்டார்ட் ப்ராசஸிங்கில் ஆகிடுவாங்க. அவங்க 2 பேரும் நம்ம ஒரு பாய் கேர்ளை இனப்பெருக்க வச்சோம் அவங்க குழந்தை வந்து கரெக்டாக 1 வீக்லேயே ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. கேர்ள் hamster 14 to 21 டேஸ்லேயே வந்து குழந்த வந்துடும். ஒரு ஹாம்ஸ்டர் வந்து 3 to 4 baby வந்து பர்த் பண்ண வைப்பாங்க. 10 கூட பண்ணுவாங்க. அதுக்கு மேலேயும் பண்ணுவாங்க. அவங்களோட ஹெல்த் கெப்பாசிட்டி பொறுத்து. ஒரு சிலவங்க ரொம்ப சோர்வாகவும் அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு நம்ம டெம்பரேச்சர்லாம் செக் பண்ணி பார்க்குற கிட்டெலாம் இருக்கும். ஹாம்ஸ்டருக்கு செக் பண்ணுற பார்க்குறது அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் அவங்களுக்கு எப்படி இருக்குது டெம்பரேச்சர். அதை பொறுத்து தான். ஒருத்தவங்க 4, நம்மள ஹியூமன் பீயிங்ஸ் மாதிரி தான். ஒருத்தவங்க 2 பேபி, ஒருத்தவங்க 3 பேபி அந்த மாதிரிலாம் பிறக்கும் இல்லையா பிரசவத்தில். அப்படி தான் 2 வீக்ஸ் வந்து இவங்க வந்து ஃபீட் பண்ணுவாங்க பேபிக்கு, அவங்களோட பேபிக்கு. அதுக்கப்புறம் நம்ம தனி செப்பரேட்டடாக எடுத்து வச்சுக்கணும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களை பராமரிக்கணும். இவங்களை தரையிலலாம் விடக்கூடாது. எப்பயாச்சும் நம்ம எடுத்து விளையாட வைக்கலாம். பட் பூனைலாம் நம்ம வளர்ப்போம், நாயெலாம் வளர்ப்போம், அவங்களெல்லாம் நம்ம கூடவே தரையிலே வச்சுப்போம்ல. அப்படி இவங்கள வைக்க முடியாது. இவங்க ரொம்ப சென்சிட்டிவ் குழந்தை ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரொம்ப ரொம்ப குழந்தை. ஸோ அதனால் இவங்களை இப்படி தான் வச்சு பாதுகாக்கணும். நம்ம வீட்டில் நம்ம பெக்கிற குழந்த மாதிரி தான் இவங்களை பார்த்துக்கணும். ரொம்ப சென்சிட்டிவ், பயங்கர ஆக்டிவாகவும் க்யூட்டாகவும் இருப்பாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட ஃபுல் பயோடேட்டா நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக எங்கள் வீட்டு ஹாம்ஸ்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களுக்கு என்ன தோணுது நான் சொன்னது, அப்புறம் உங்களுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் தெரியும் ஹாம்ஸ்டர் பற்றினும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்டில். அப்புறம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி, புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து என்னோடய வீடியோஸை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.